ஹாய், ஹலோ, வணக்கம். நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வரும் நிலையில் இந்தியா முழுவதும் அனைத்து கட்சிகளும் தேர்தலுக்கு தயாராகி வருகின்றன. பாஜகவை வீழ்த்த 25க்கும் மேற்பட்ட கட்சிகள் ஒன்றிணைந்து இந்தியா கூட்டணி உருவாகியுள்ளது. மேலும் ஒவ்வொரு மாநிலத்திலும் உள்ள கட்சிகள் கூட்டணி பேச்சுவார்த்தையை தொடங்கி வருகின்றன. மக்களவைத் தேர்தலுக்கான தேதி மார்ச் மாதம் முதல் வாரத்தில் அறிவிக்கப்பட வாய்ப்பு உள்ளது. இதனைத் தொடர்ந்து மக்களவைத் தேர்தல் ஏப்ரல் 2ஆம் தேதி வாரம் முதல் மே 2ஆம் வாரம் வரை பல்வேறு கட்டங்களாக நடத்தப்படும் என அரசியல் வல்லுநர்கள் கணிப்புகளை வெளியிட்டு வருகின்றனர். இதற்கான பணிகளில் இந்திய தேர்தல் ஆணையம் தீவிரமாக ஈடுபட்டுள்ளது. அனைத்து அரசியல் கட்சிகளும் மக்களவைத் தேர்தலை எதிர்கொள்ள தீவிரம் காட்டி வருகின்றனர். குறிப்பாக கூட்டணி பேச்சுவார்த்தையை இறுதி செய்து தொகுதி பங்கீட்டை முடிவு செய்யும் பணியில் அரசியல் கட்சிகள் தீவிரமாக ஈடுபட்டுள்ளன. மத்தியில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியும் காங்கிரஸ் தலைமையிலான இந்தியா கூட்டணியும் நேருக்கு நேர் மோதுகின்றன. தமிழகத்தை பொறுத்தவரை இந்தியா கூட்டணி திமுக தலைமையில் களமிறங்கும். இந்த நிலையில் மூட் ஆஃப் the nation என்ற தலைப்பில் இந்தியா டுடே மற்றும் சி ஓட்டர்ஸ் இணைந்து நாடு முழுவதும் கருத்து கணிப்புகள் நடத்தியிருக்கிறது. இதன்படி ஆண்டுக்கு டிசம்பர் 15 முதல் 2024 ஜனவரி 28 வரை 35,801 பேரிடம் கருத்து கேட்கப்பட்டிருந்தது. இதன் முடிவுகள் வெளியாகியுள்ளன. சி ஓட்டர்ஸ் வெளியிட்டுள்ள கருத்து கணிப்பு முடிவுகளின்படி கிட்டத்தட்ட பெரும்பான்மை இடங்களில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி பெறும் என்பதும் தெளிவாகியுள்ளது. இதன்படி மொத்தமாக 301 இடங்களில் தேசிய ஜனநாயக கூட்டணி மற்றும் 71 இடங்களில் இந்தியா கூட்டணி பிடிக்க வாய்ப்புள்ளதாக தெரிகிறது. பாஜக ஆட்சி செய்யாத மாநிலங்களில் எதிர்க்கட்சிகள் பிடித்துள்ள இடங்களை குறித்து விரிவாக காணலாம். மேற்கு வங்கம் மக்களவைத் தொகுதிகளின் எண்ணிக்கை 42, திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி 22, தேசிய ஜனநாயக கட்சி 19. கர்நாடகா மக்களவைத் தொகுதிகளின் எண்ணிக்கை 28, தேசிய ஜனநாயக கூட்டணி 24, இந்தியா கூட்டணி 4. ஜார்க்கண்ட் மக்களவைத் தொகுதிகளின் எண்ணிக்கை 14, தேசிய ஜனநாயக கூட்டணி 12, இந்தியா கூட்டணி 2. பஞ்சாப் மக்களவைத் தொகுதிகளின் எண்ணிக்கை 13, தேசிய ஜனநாயக கூட்டணி 2, ஆம் ஆத்மி 05, காங்கிரஸ் 05, அகாலிதளம் 01. ஆந்திர பிரதேசம் மக்களவைத் தொகுதிகளின் எண்ணிக்கை 25, தெலுங்கா தேசம் 17, YSRCP 08. மக்களவைத் தொகுதிகளின் எண்ணிக்கை 17, தெலுங்கானா 17, இந்தியா கூட்டணி 10, தேசிய ஜனநாயக கூட்டணி 3, BRS 3, AIMIAM 01. Delhi மக்களவைத் தொகுதிகளின் எண்ணிக்கை 7, தேசிய ஜனநாயக கூட்டணி 7. கேரளா மக்களவைத் தொகுதிகளின் எண்ணிக்கை 20, இந்தியா கூட்டணி 20. தமிழ்நாடு மக்களவைத் தொகுதிகளின் எண்ணிக்கை 39, இந்தியா கூட்டணி 39. சி ஓட்டார்ஸ் முடிவுகளின்படி பாஜக ஆட்சி செய்யாத மாநிலங்களில் இந்தியா கூட்டணி கட்சிகள் மற்றும் பிற மாநிலங்கள கட்சிகள் இணைந்து 140 இடங்களை பிடிக்க வாய்ப்புள்ளது.